YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2025க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய். 2025 என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி. இந்த 4 பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம பெறப்போகிறது உண்மைதான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விரக்தி மனப்பான்மை அப்படின்றது போயிட்டே தான் இருக்கும். என்ன செஞ்சாலும் 100% சந்தோஷம் வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கிற மாதிரியாக தான் சூழ்நிலைகளே இருக்கும். இன்னமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி வரப்போகுது, அது என்ன பண்ண போகுதோ தெரியல அப்படின்னு வருத்தமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பாதிப்புகள் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் இல்லை. நம்ம நினைக்கிற நினப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூபமாக வரும் அப்படிங்களாம். ஏழரை சனி வந்துருச்சின்னு பயப்பட்டால் மட்டுமே அது ஒரு நெகட்டிவான ஒரு வேக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகும். எது வந்தாலும் நம்ம வேலை செய்ய போகிறோம், நம்ம வாழ்க்கை ஓட போகுது அப்படின்ற மாதிரி எதையும் கண்டுக்காமல் உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த கிரக பயிற்சியும் உங்களை நெகட்டிவாக கொண்டு போய் விடாது. அது ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக கொடுக்கத்தான் போகுது. பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கெடுபிடிகள், அதே மாதிரி கொஞ்சம் வந்து நம்மளை வந்துட்டு ஒரு கார்னர் பண்ணுற மாதிரியாக இருக்கும். நல்ல விஷயங்கள் வரும்போது நம்மளை கழட்டி விட்டுட்டு நம்மளை விட திறமை குறைந்தவங்களை கொண்டு போய் முன்னாடி வைப்பாங்க. இந்த மாதிரி மன உளைச்சல்கள்லாம் அதிகமாக வந்திருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் ஒரு முன்னேற்றம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்குண்டான காலமாக இருக்கும். பொறுப்புகள் நிறைய வந்து சேரும். அது குடும்பத்திலேயாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், பெரிய பொறுப்புகள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நேரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைம்லேருந்து இந்த டைம் தான் நமக்கு வேலை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? 10 to 6 தான் வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம்லாம் இருக்காது. அளவுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சனி வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லும்பொழுதே உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் அப்படின்றது நல்ல கர்மமாக வேலை செய்யும். ஸோ அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. மன உளைச்சல்கள் தீரப்போகுது. ரொம்ப வேதனையாகவே இருந்த வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் சந்தோஷமாக மாறப்போகுது அப்படின்றது நீங்கள் உறுதியாக வச்சுக்கலாம். அடுத்து ஆண்கள். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த சனி வரத்துக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே அதோட வைப்ரேஷன் காரணமாக நிறைய வேலை இழப்புகள், வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஒரு பிரேக் ஆகிருக்கும். வேறு கம்பெனிக்கு மாறுறது, அப்படி இருக்கிற கம்பெனிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளோட ப்ராஜெக்ட் தீர்ந்து போச்சு அப்படின்றனால எப்போ வேலை போகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க போயிட்டே இருப்பாங்க. கடன்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இது முடிக்கிறதுக்காக அது, அது முடிக்கிறதுக்காக இது அப்படின்னு குட்டி போட்டுக்கிட்டே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் ரொம்ப சுதாரிப்போடு நடக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதமும் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம். புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்னா ரொம்ப யோசித்து பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. இந்த மார்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல கர்மங்கள் கரெக்டாக வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். புது வேலைக்கு மாறுறதாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சம்பள குறைபாடு, ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு வந்ததுக்கப்புறமா பழைய கம்பெனிலேருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய செட்டில்மெண்ட் வராமல் அப்படியே இழுத்தடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி விஷயம்லாம் வர்றதுக்கு உண்டான, அதாவது நம்ம கைக்கு வர்றதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்றது மார்ச்சுக்கு அப்புறமா கரெக்டான முறையில் வந்தே சேரும். வீட்டுக்குள்ளே மதிப்பு மரியாதைன்றது கண்டிப்பான முறையில் உயரும். ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து நாலு பக்கத்துல இருந்து அம்புகள் வரும்பொழுது ஒரே மாதிரியான மனநிலைமை இருக்காது இல்லையா? அதனால் கொஞ்சம் டென்ஷனோடையே போகிற மாதிரி தான் இருக்கும். முதல் ஒரு 3-4 மாதத்துக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும். அதுக்கப்புறமா சீராக போகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக ஒரு 40 வயசை தொடரோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்திர தசையிலேயே இருந்துக்கிட்டு இருப்போம். மன உளைச்சல் அப்படின்றது நம்மளுடைய நினப்பு மட்டும்தான். சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் நல்லது நடக்குது, எங்களுக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருப்போம். நிறைய நல்ல விஷயங்கள் வந்தால் கூட அதை கடந்து போகிறது ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. அதில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை எடுத்து வச்சு கொஞ்சம் அப்படியே மெல்ல மெல்ல ரசித்து பார்த்து கொண்டு போகிறவங்க கிடையாது. நெகட்டிவுக்கு நிறைய நேரம் ஒதுக்கக்கூடிய நபர்கள் பாசிட்டிவுக்கு அதிகபட்ச நேரங்கள் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷம்ன்றது கொஞ்சம் நிலையாக நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படின்றது நிறையவே நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பணம் நம்ம கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்றது மேஷ ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பணம் வந்து புரண்டுக்கிட்டு தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது கடனாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருளாக வந்ததாக இருக்கலாம். ஏதோ ஒரு பணம் நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்ருப்பீங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிள்ளைங்க பிறக்கும் போதே கேது தசையில் தான் பிறப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரதசை ஆரம்பிச்சிருது. ஸோ சுக்கிரதசை கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் 23, 24 வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரதசை தான் ஓடிக்கிட்டு இருக்கும். படிப்பில் ரொம்ப ஈடுபாடோடு படிக்கக்கூடிய நபர்கள் தான். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த எக்ஸாம் டைமில் பார்த்திங்கன்னா விழுந்து விழுந்து லாஸ்ட் 1 வீக்கில் படித்து நல்ல மார்க்கெலாம் ஸ்கோர் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பிள்ளைங்களாக இருப்பாங்க. படிப்பில் இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. எதையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க மாட்டாங்க. நல்ல படிப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு அப் அண்ட் டவுன் இருந்தாலும் கிளைமேக்ஸில் கரெக்டாக நல்லா கொண்டு வந்து முடிச்சிருவாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக வருது. ஸோ வெளிநாட்டில் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வேலைக்கு போய் சேரணும்னு நினச்சாலும் அதற்குண்டான நல்ல வாய்ப்பு அப்படின்றது கண் கூட பார்க்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து வாய்ப்புகள் வர்றது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. அத்தனை பேருக்குமே வெளிநாட்டில் தொடர்பு ஏற்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் அதற்கேற்ற மாதிரியான சூழ்நிலைகளும் ஒன்று இருக்கணும். அதாவது சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கணும், கூடவே சந்திரனுடைய பார்வை இருக்கணும். இந்த 3 கிரகங்களோட பார்வை கரெக்டாக அமைஞ்சிருக்க பட்சத்தில் வெளிநாட்டில் போய் மேல் படிப்புக்காக போகிறது, அதுக்கப்புறம் வேலைக்காக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரதசையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் வேலை கிடச்சிருச்சுன்னா சுக்கிரதசைக்கு அப்புறமா வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்திங்கன்னா சூரிய தசை. சூரிய தசை ஒரு 6 வருஷம், 30 வயசு வரைக்கும். அதாவது 30 வயசு வரைக்கும், 24 வயசில் வந்து நமக்கு முடியுது சுக்கிரதசை அப்படின்னா 6 வருஷம் வந்து சூரிய தசை. மொத்தமாக ஒரு 30 வயசு வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே டைம் டு டைம் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். ஆனாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து மேஷ ராசியில் இருக்காங்க, அதுலேயும் சனி வந்து மேஷத்தில் இருக்குது அப்படின்னா சம்பள குறைபாடு அப்படின்றத நிச்சயம் அவங்க பார்த்தே தீர்வாங்க. பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருந்தாலும் ரொம்ப குறைவான சம்பளத்தில் போய் உட்கார மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகு பக்கத்துலேயே வேறு உட்காந்துருக்கு. இந்த ராகுவோட நகர்வு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த கிரகங்கள் நகர நகர தான் இந்த குறைபாடுகள்லாம் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 30க்கு அப்புறமா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 வயசு வரைக்கும் ஒரு 10 வருஷம் வந்து நமக்கு சந்திர தசையில் போயிட்டுருக்கும். சந்திர தசை போகும்போது, அதாவது 30லேருந்து 40 அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணமாக வேண்டியவங்களுக்கெல்லாம் லைனாக திருமணமாகிறது, குழந்தை பிறப்புகள், இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து நமக்கு கரெக்டாக நடந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர தசையில் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதில் தான் இருக்கும். 40 வயசுக்கு பிறகு அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திரன் முடிஞ்ச உடனே செவ்வாயுடைய தசை ஆரம்பிக்குது. ஒரு 7 வருஷம் 47 வயசு வரைக்கும் நமக்கு செவ்வாயுடைய தசை இருக்கும். 47 வயசில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கூட்டு தொழில் செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வருமானத்தை இரட்டிப்பாக ஈட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பிறப்பு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் சனியும் சேராமல் இருக்க பட்சத்தில் தொழில்கள் அப்படின்றது ரொம்ப அபரிவிதமாக முன்னுக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா தொழிலில் நஷ்டங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஒரு தடையோடையே போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது வேலை செய்கிற இடத்துல டக்குன்னு வேலையை விட்டு எடுத்துருவாங்க, இல்லைனாக்கா வேலை கிடைக்கிறது தாமதமாகும். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சேர்க்கை இருந்ததுன்னா முருக வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி பண்ணுற பட்சத்தில் பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது தடையில்லாமல் வரத்துக்கு உண்டான சூழ்நிலையாக இருக்கும். அடுத்து கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரகத்தோட சூழ்நிலைகள். இப்போதைக்கு மேஷ ராசிக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. சனி பெயர்ச்சியாகி ராகு பக்கத்தில் வந்து உட்காந்துரும். அப்படி உட்கார பட்சத்தில் நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது என்னெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா எதையும் யோசிக்காதீங்க. கால்கள், அதாவது முட்டிக்கு கீழே கால் வலி ஏற்படும். ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நேரம் நடக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். வேலைக்கு சாப்பிட முடியாத மாதிரி சின்ன சின்ன சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களை நீங்கள் தான் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் ஏழரை சனியில் நடக்கும். யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. பணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஷூரிட்டி போடுறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணவே கூடாது. இல்லைன்னா நான் பொருளாக கொடுக்குறேன், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் பிரச்சனை முடிஞ்சது கொடுங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறேன்ற மாதிரி விஷயம் எல்லாமே ஏழரை சனியில் பண்ணவே கூடாது. எது பண்ணினாலும் அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகிடும். ஒன்று பணத்தை தூக்கிட்டு ஓடுறது, இல்லை ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். உங்களுக்கு பணம் இருக்குன்னா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வீட்டை மராமத்து பண்ணுங்கள், இல்லை வீட்டில் ஏதாவது பொருள் சேர்க்கைகள் பண்ணுங்கள், நகை வாங்கி வச்சுக்கோங்க. பணம் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கள். பணம் இல்லைன்னா அதிகபட்சமாக கடன் வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடனை குறைச்சிக்க பாருங்கள். ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நிறைய பொறுப்புகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே தலைக்கு மேலே வந்து விழும். உஷாராக இருக்க வேண்டிய காலம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி உட்கார இடத்துல, அதாவது மீனராசியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா, குரு இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை கொடுத்துரும். குரு இருக்குன்னா சனி குரு சேர்க்கை நடக்கும்பொழுது என்ன ஆகும்னா வேலையில் பல பல நல்ல மாற்றங்களை கண்கூடாக எதிர்பார்க்கலாம். திடீர்னு ஹையர் போஸ்டிங் நமக்கு கிடைக்கும், எதிர்பார்க்காத அளவில் நல்ல சம்பள உயர்வு கிடைச்சிடலாம். சுக்கிரன் இருக்குது அப்படின்னா டக்குன்னு வீடு கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். எப்படி யோசிக்கிறதுனே தெரியாது. சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயங்களை எடுத்து கொடுத்துட்டு போயிடும். ஏழரை சனியில் தான் ஒரு ஒரு வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறப்பு, வீடு கட்டுறது, நல்ல வேலையில் போய் உட்கார்றது. நிறைய பேர் கவர்மெண்ட்டில் போய் உட்காரணும்னு நினைப்பாங்க. கவர்மெண்ட் வேலைக்காக நிறைய எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கும், எங்களுக்கு எதுவுமே நல்ல பதில் வரவே இல்லை அப்படின்வாங்க. அப்படி தொடர் முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கரெக்டாக வந்து இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த சனி தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை தருவார். ஸோ இது வந்து நல்ல கர்மங்கள் வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு காரணகர்த்தா அப்படின்னு சொல்லலாம். சனி தான் வந்து பார்த்திங்கன்னா கர்மகாரகன். அதனால் சனி வரும்பொழுது பல தடைகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாகறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டு. சனி போய் உட்கார இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? அடுத்து வந்து ராகு வந்து பெயர்ச்சி அடைய போகுது. ராகு பெயர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா நமக்கு லாபஸ்தானத்தில் போய் உட்காரும். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நமக்கு பல விஷயங்களில் வந்து எதிர்பார்த்ததை விட ஒரு படி ஜாஸ்தியாக லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிதானமாக இருந்தால் இந்த 2025 பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது தடையில்லாமல் கொடுக்க போகுது. குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இரண்டாவது வீட்டில் இருக்குது. இரண்டாம் வீடுன்றதே குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அந்த காரணத்தினால தான் ஏதோ ஒரு பணம் நம்ம கையில் புரண்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. குரு நகர்ந்து போய் மூணாவது வீட்டில் உட்காருது அப்படின்ற பட்சத்தில் குரு வந்து நமக்கு தைரியஸ்தானத்துலேயும் சகோதர ஸ்தானத்துலேயும் உட்காருது. இதை செய்யலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஜாஸ்தியாகி நல்லபடியாக செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. கடவுள் அனுகிரகம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். இப்போதைக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் கேது உட்காந்துருக்கார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது வந்து பார்த்திங்கன்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள், அடிக்கடி முகத்தில் வந்து கட்டிகள் வர்றது, உடம்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வர்றது, சாப்பிட்ட பொருள் செரிக்காமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த கேதுவோட பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கேது நமக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து உட்காந்துரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது வந்து உட்காரும் பொழுது நமக்கு நல்ல விஷயங்கள், அதாவது ஆன்மீகமாக எங்கேயாவது பிரயாணம் பண்ணுறது, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அந்த வைப்ரேஷனை காட்ட ஆரம்பிச்சிடும். ஆன்மீக பயணங்கள், குலதெய்வத்துக்கு பூஜை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டும். ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்கும். விட்டு போன பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் செய்யறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். நிறைய வந்து அறிவு கூர்மையாக யோசிக்கிறது, வார்த்தைகளில் தெளிவு, யோசிக்கிற திறன் இதெல்லாமே அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பிறப்பில் சின்ன சின்ன தாமதங்கள் வரலாம். ஆனாலும் குழந்தை பிறப்புன்றது நிச்சயமாக இந்த வருஷம் உண்டு. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறது, வேலைக்கு நல்ல மாற்றம், அதாவது இது வரைக்கும் நம்ம ரொம்ப சின்ன சம்பளத்தில் இருந்தவங்களாக இருந்தாலும் பெரிய சம்பளத்துக்கு மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். சொத்துக்கள் பிரச்சனையில் இருக்குது, கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருந்ததுன்னா அதில் ஒரு நல்ல மாற்றம் வந்து நமக்கு கைக்கு பொருள் வர்றதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேஸெல்லாம் முடிவடைஞ்சு பாக பிரிவினைகள் நல்ல மாதிரியாக நம்ம கைக்கு வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படின்றத மறக்காமல் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னும் பொழுது முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்டே இருங்க, முருகருடைய வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டு வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம். காக்கைக்கு தயிர் அன்னம் வச்சுருங்க. இது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரத்தில் ரெண்டாவது விஷயம். ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது எச்சில் படாத சாதமாக இருக்கணும். நம்ம சாப்பிட்டு மிச்சத்தை கொண்டு போய் வைக்கிற பழக்கத்தை தயவு செய்து விட்டுருங்க. சூடாக சாதம் வடித்த உடனே ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நேரம் கிடைக்கும் போது கூட கொண்டு போய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தயிரை போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இன்னுமே 2 எள்ளை கலந்து வச்சிங்கன்னா இந்த ஏழரை சனி காலத்தில் சனியின் தாக்கங்கள் குறையும், சுக்கிரனுடைய நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வழியும் கிடைக்கும். நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நட்சத்திர தோஷம் சூரியனுடைய தோஷம் ஏற்படுது. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஒரு தோஷம் இருக்கும். அதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ கூட நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த ராசிக்காரர்கள், அதாவது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய தோஷம் இருக்கக்கூடியது. இந்த காரணத்தினால கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய தொடர்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அப்பா கிட்டேருந்து கொஞ்சம் பிரிதல், இல்லை அப்பா ஒரு ஊரில் இருப்பார், நம்ம ஒரு ஊரில் இருப்போம், இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கொஞ்சம் ஓரம் கட்டுவாங்க இல்லையா, ஒரு நல்ல விஷயம் வரும்போது நம்மளை மறந்துடுவாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். சரும பாதிப்புகள் வரும், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். எப்பயுமே உடம்புல சூடு சம்மந்தப்பட்ட ஒரு வியாதிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். உயர் அதிகாரிகளோட நமக்கு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும், அதாவது ஆர்குமெண்ட் வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். வயது முதிர்ந்த ஆண்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு பெருசாக நமக்கு செட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்பா, அதுக்கப்புறம் மாமனார், தாத்தா, இவங்க எல்லாரோடையுமே கருத்து முரண்பாடுகள் வரத்துக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். இதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்யணும். ஸோ நட்சத்திரங்களில் சூரியன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான். சிவனுடைய வழிபாடு செய்யுங்க. ரொம்ப முக்கியமாக சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால சூரிய நமஸ்காரம் தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது வாழ்க்கையில் வர்றதை கண்கூடாக பார்க்கலாம். இதுக்குண்டான கலர் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பவழம் யூஸ் பண்ணிக்கலாம். நெத்திக்கு செந்தூரம் போட்டுக்கோங்க. நெத்திக்கு செந்தூரம் வச்சுக்கிற பழக்கம் ஏற்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும். ஒரு ஆரஞ்சு கலரில் கயிறு கிடைச்சாலும் கயிறு எடுத்து கட்டிக்கோங்க. ரூபி யூஸ் பண்ணுங்கள்.
சரிங்களா? ரூபி யாரெல்லாம் மோதிரம் போட முடியும்னு நினச்சிங்கன்னா ரூபி வெள்ளியிலையோ இல்லை தங்கத்துலேயோ ரூபி மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வெறும் ஆரஞ்சு கயரும் செந்தூரம் நெத்திக்கு வச்சுக்கிட்டாலே போதுமானது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.